வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இந்த வருட வடகிழக்கு பருவமழையில் மயிலாடுதுறை மாவட்ட அளவில் அதிக அளவு மழை கொள்ளிடம் பெற்றுள்ளது. இருபத்தி மூன்றாம் தேதி காலை எட்டு மணி தொடங்கி இருபத்தி நான்காம் தேதி காலை எட்டு மணி வரை எண்பத்தி ஒன்று புள்ளி நான்கு மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாக பொதுப்பணித்துறை தெரிவித்தது. கடந்த பதினாறாம் தேதி தொடங்கிய மழை நேற்று வரை பத்து நாட்களாக விட்டு விட்டு சீராகவும் பெய்து கொண்டிருந்தது. இதில் அதிகபட்ச நாட்கள் கொள்ளிடம் பகுதியில் அதிக அளவு மழையை பெற்றுள்ளது. இதனால் திருக்கருகாவூர், வேட்டங்குடி, மகாராஜபுரம், ஆலங்காடு, பழையபாளையம், மாதானம், பன்னங்குடி, கூத்தியம்பேட்டை, ஆச்சாள்புரம், ஆரப்பள்ளம், புளியந்துறை, காட்டூர், மகேந்திரப்பள்ளி, அளக்குடி ஆகிய ஊராட்சிகளைச் சேர்ந்த சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வயல்வெளிகளை வெள்ளக்காடாக்கியுள்ளது. இதேபோல் ஆனைக்கான் சத்திரம் ஊராட்சி ஆயங்குடி பள்ளத்திலும் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளது. சற்று வளர்ந்த பயிர்களை மழைநீரில் மூழ்கியுள்ள நிலையில் பதினைந்து நாட்களான இளம்பயிர்கள் அனைத்தும் நீரில் மூழ்கியுள்ளது. மேலும் இரண்டு புயல்கள் இருப்பதாக வானிலை மையம் அறிவித்துள்ள நிலையில் கொள்ளிடம் ஒன்றிய கிழக்கு பகுதியில் வா பாசன வடிகால் வாய்க்கால்கள் தூர்வாராத நிலையில் நெற்பயிர்களை காப்பாற்ற முடியுமா என்று விவசாயிகள் அச்சம் தெரிவிக்கின்றனர். கொள்ளிடம் பகுதி கடைமடை பகுதியாக இருப்பதால் மழைநீர் வடிய வைப்பதில் அரசு முழு மூச்சாக ஈடுபட்டு நெற்பயிர்களை முடிந்த அளவுக்கு காப்பாற்றித் தருமாறு விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர் மழையால் கொள்ளிடம் அருகே புதுப்பட்டினம் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகங்கள் மழைநீரில் நிரம்பி கிடந்தது. இதனை உடனுக்குடன் அப்புறப்படுத்த பெற்றோர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். பாதிப்புகள் குறித்து ஆச்சாள்புரம் விவசாயி தங்கசபா பேசுவதை கேட்கலாம்.
வணக்கம். இது மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம் ஆச்சாலபுரங்கிற வில்லேஜில் தங்கசபாங்கிற விவசாயத்துக்கு இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கி நேற்று எட்டு நாள் ஆன ப ந நடவு பணி இயந்திரம் மூலமாக நடப்பட்டது. இது இப்போது மழை, இந்த வந்த மழையினால் ரொம்ப பாதிச்சு போயிருக்கு. இது வந்து குறுவைக்காக தண்ணி திறந்து விட்டாங்க. குறுவை சாகுபடி முடிஞ்சதுக்கப்புறம் அது நெல் வந்து படா பாடுபட்டு ரொம்ப சிரமப்பட்டு நாங்கள் நெல்லை விற்றுட்டோம். விற்றதுக்கப்புறம் அந்த முதலீடை வந்து இதில் சம்பாவுக்காக நாங்கள் போட்டதை இந்த மாதிரி திரும்பவும் வந்து இது மாதிரி ரொம்ப பாதிச்சு போச்சுங்க. இதுக்கு என்ன செய்யுதுங்கிறது எங்களுக்கு ஒன்றும் தெரியல. ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. இதே மாதிரி கிட்டத்தட்ட நிறைய பாதிப்பு இருக்குது உள்ளுக்குள்ளே. அது எப்படி செய்கிறதுங்கிறது தெரில. இது கவர்மெண்ட்டு பார்த்து, அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு ஏதாச்சும் செஞ்சு கொடுத்தா தேவலாம். நன்றி, வணக்கம்.
ஆலால சுந்தரம் ஊராட்சி திருஞான சம்பந்தம் கிராமத்தில் சுடுகாட்டுக்கு பாதை இல்லாத நிலையில் இறுதி யாத்திரை அல்லல்படும் யாத்திரையாகி போன அவலம். அளக்குடி ஊராட்சி நாணல்படுகை பகுதியில் கொட்டி தீர்த்த கனமழையின் மழை வெள்ள நீர் சின்னார் வடிகால் வழியாக கொள்ளிடம் ஆற்றுக்குள் பாய்கிறது. தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.